நூறு பசுக்களின் உயிர் சிறுகதை.
அக்பர் சக்கரவர்த்தியிடம் பீர்பாலின் செல்வாக்கு அதிகரித்து வருவதைக் கண்ட சிலர் எப்படியாவது அவரை மட்டம் தட்ட வேண்டும் என்று விரும்பினர். இதற்காக பலமுறை முயன்றும் ஒவ்வொரு முறையும் அவர்களுக்கு தோல்வியே கிடைத்தது. கடைசியில் அக்பரின் மனம் கவர்ந்த மற்றொரு அவை பிரதிநிதியின் மூலம் பீர்பாலை மட்டம் தட்ட அவர்கள் ஒரு திட்டம் தீட்டினர். அக்பர் பாதுஷா ஒரு சிறந்த கலைஞர். கலையையும் கலைஞர்களையும் ஆதரிப்பார். அக்பரின் அரசவையில் மியான் தான்சேன் என்று ஒரு சிறந்த பாடகர் இருந்தார். அவருடைய பாடலை பல மன்னர்கள் பாராட்டியுள்ளனர். அவருடைய புகழ் நாடெங்கும் பரவியிருந்தது. தான்சேனின் இசைத்திறமையில் மனதை பறிகொடுத்த பலர் தான்சேன் தான் பீர்பாலை விட சிறந்தவர் என்று கருதினர். ஒரு நாள் தான்சேனின் ஆதரவாளர்கள் அக்பரிடம் சென்று, அரசே, தான்சேன் ஒரு சிறந்த பாடகர். அவருடைய பாடலை கேட்டால் அழுகின்ற குழந்தையும் வாய் மூடும். நாடு முழுவதிலும் அவருக்கு பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் உள்ளனர் என்று கூறினர். நீங்கள் சொல்வது உண்மைதான். எனக்கும் தான்சேனிடம் மிகுந்த அபிமானம் உண்டு. ஆனால் இப்போது அதற்கு என்ன என்று அக்பர் கேட்டார். அரசே, இவ்வளவு திறமையுள்ள ஒருவரை தாங்கள் பீர்பாலுக்கு அடுத்தபடியாகத்தான் மதிக்கிறீர்கள். தான்சேனையும் பீர்பாலுக்கு சமமான பதவியில் நியமிக்குமாறு தங்களிடம் வேண்டிக் கொள்ளவே இப்போது நாங்கள் தங்களிடம் வந்துள்ளோம் என்று அவர்கள் கூறினர். இசை வேறு, அரசியல் வேறு. இசையில் திறமைசாலியாக இருப்பதற்கு கற்பனை மட்டும் போதும். ஆனால் அரசியலில் திறமைசாலியாக இருக்க தனி திறமை வேண்டும். தான்சேனிடம் அது கிடையாது. நான் தான்சேனை பீர்பாலுக்கு அடுத்தபடியாக வைத்திருப்பதற்கு இதுதான் காரணம் என்றார் அக்பர். அரசே, தான்சேனுக்கு சமயோசித அறிவு இருக்கிறதா இல்லையா என்பதை பரிசோதித்து பார்ப்பதற்கு இன்னும் ஒரு சந்தர்ப்பம் மட்டும் கொடுங்கள். அவர் நிச்சயமாக வெற்றி பெறுவார் என்று தான்சேனின் ஆதரவாளர்கள் கூறினர். அதற்கு சம்மதம் தெரிவித்த அக்பர் சக்கரவர்த்தி சேவகர்களை அனுப்பி பீர்பாலையும் தான்சேனையும் அரசவைக்கு அழைத்து வருமாறு கூறினார். சற்று நேரத்தில் பீர்பாலும் தான்சேனும் அரண்மனைக்கு வந்தனர். உடனே அக்பர் சக்கரவர்த்தி அவர்களை பார்த்து, உங்கள் இருவரையும் நான் உதய்பூரில் உள்ள ராணா பிரதாப் சிங்கிடம் அனுப்பப் போகிறேன். நீங்கள் இருவரும் அங்கு போய் ராணா பிரதாப் சிங்கிடம் உங்களுடைய திறமையை காட்டி உங்கள் இருவரில் யார் சிறந்தவர் என்று அவரிடம் கடிதம் வாங்கி வர வேண்டும் என்று கூறினார். தான்சேன் இதை கேட்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். ராணா பிரதாப் சிங் ஒரு இசைப்பிரியர். எனவே அவரிடம் தனது இசைத்திறமையை காட்டி தான் தான் சிறந்தவர் என்று கடிதம் வாங்கி வந்துவிடலாம் என்று தான்சேன் நினைத்தார். பீர்பாலையும் தான்சேனையும் மகிழ்ச்சியுடன் வரவேற்ற ராணா பிரதாப் சிங் அவர்களிடம் அக்பர் கொடுத்தனுப்பிய கடிதத்தை வாங்கி படித்து பார்த்தார்.
உங்கள் இருவரை பற்றியுமே நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். என்னை பொறுத்தவரையில் நீங்கள் இருவருமே சிறந்தவர்கள்தான். இருப்பினும் பேரரசரின் ஆணைப்படி நீங்கள் இருவரும் என் முன் திறமையை காட்டுங்கள். உங்களில் யார் திறமைசாலி என்பதை நான் தீர்மானிக்கிறேன் என்று ராணா பிரதாப் சிங் கூறினார். உடனே தான்சேன் தனது இனிய குரலில் அற்புதமாக பாட ஆரம்பித்தார். ராணா பிரதாப் சிங் தன்னை மறந்து தான்சேனின் பாடல்களை ரசித்து கேட்டுக்கொண்டிருந்தார். தான் செய்த பாக்கியம், இன்று தங்களுடைய இனிய பாடல்களை ரசிக்கும் பேறு பெற்றேன் என்று கூறி தான்சேனை பாராட்டிய ராணா பிரதாப் சிங், பீர்பால், இனி நீ உன் திறமையை காட்டு பார்க்கலாம் என்று பீர்பாலை பார்த்து கேட்டார். உடனே பீர்பால், அரசே, திறமையை காட்ட நான் மல்லனோ அல்லது மந்திரக்காரனோ அல்ல. எனக்கென்று தனித்திறமை எதுவும் இல்லை. எனவே கடவுளைத்தான் நான் நம்பியிருக்கிறேன். வரும் வழியில் பகவதி அம்மன் கோயிலுக்கு சென்று, தாயே, நான் போட்டியில் வென்றால் நூறு பசுக்களை உனக்கு காணிக்கையாக தருகிறேன் என்று வேண்டிக் கொண்டேன். இதை கண்ட தான்சேன் அருகில் இருந்த குவாஜா சாஹிபின் தர்காவுக்கு சென்று போட்டியில் தான் வென்றால் நூறு பசுக்களை பலியிடுவதாக வேண்டிக் கொண்டார். எனவே நூறு பசுக்களின் உயிர்களை காக்க விரும்பினால் எனக்கு சாதகமாகவும், நூறு பசுக்களை கொல்ல விரும்பினால் தான்சேனுக்கு சாதகமாகவும் எழுதி கொடுங்கள் என்று வேண்டினார். பீர்பாலின் இந்த பதிலை கேட்டு மகிழ்ச்சியடைந்த ராணா பிரதாப் சிங், பீர்பாலே அறிவில் சிறந்தவர் என்று அக்பர் சக்கரவர்த்திக்கு எழுதி அனுப்பினார். அதன் பின்னர் தான்சேனின் ரசிகர்கள் அவருக்கு பீர்பாலுக்கு சமமான பதவியை அளிக்க வேண்டும் என்று அக்பர் பாதுஷாவை தொந்தரவு செய்வதை நிறுத்திவிட்டனர்.
நூறு பசுக்களின் உயிர்.
சிறுகதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் R J J M Flora.
இதமான கதைகள் கேட்க தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.